மாமா, ஆகாயத்தில் பூ பறிக்க, அந்தமான் கொடி பிடிக்க, மன்னன்
ஐயோ, ரூம்ல கிளாஸ் எடுத்தாங்களா? இதெல்லாம் ரூம்ல கிளாஸ் எடுத்தாங்களா? ஆகாயத்தில் பூப்பறிக்க அந்த மாநில கொடை புடிச்சா
காதலுக்கு பொருள் தந்த கவியரசி நீயே, என் காதலை தீர்த்து வைத்த காவியம் நீயே.
ஐயோ என்னமா பேசுவாங்க?
அத பாருங்க, பைபாஸ்
பைபாஸ்ல சுத்துறதுலயே அடடா அழகாகுது.
இப்பொழுது எங்க வந்திருக்கிறோம்?
என்ன ஊத்துக்காடு ஊத்தாடு.
பொற்தாமரை குளம் வந்திருக்கிறோம்.
எங்க ஐயா வாலாஜாபாத் பஸ் ஸ்டாண்டு இறங்குனியா?
பொற்தாமரை குளம்.
என்ன ஊரு போகணும்னு கேட்டா
ஊத்துக்காடு எப்படி போக வேண்டும் கேட்டேன்.
ஒற்றாமரை குளம் எப்படி போகணும்னு காடி ஏத்தமா ஒரு ஊரா புடிச்சு நடக்கிறான்.
ஒரு மனதாக இதே இடத்தில் தான் நாம் அனைவரும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும்.
சட்டி கீச்சு போச்சு.
உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு இப்பொழுது தண்ணி தக்க.
நான் உன்னை ஒற்றாமரை குளம்.
அண்ணன் அண்ணன் ஒற்றாமல் விட்டோம். இப்போதே தண்ணி எடுத்துக்கொண்டு ஆடிக்கொண்டு வருகிறேன். எப்படி தெரியுமா? மச்சான் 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 மச்சான்.
மச்சான் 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 மச்சான், இந்த அழகு
உறவுக்காகத்தான் எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த நொடிக்காக உயிர் வாடுது.
ஐயோ அம்மா, என் மண்டை பிறந்துக்கிச்சு அம்மா. நத்தமா நொய்வுதே. யாருன்னா 108க்கு போன் போடுங்க. அம்மா வண்டி வருது, என்ன வாரி போட்டுக்கு. ஐயோ பணம் ஏற்றி போற வண்டி கடவுளே, பெருமாள் கோயில் மணியை யாரு அங்க கட்டி
அடிக்குதுங்க. தலை என்ன சொல்லுங்க?
எனக்கே பிடிக்குதே, உனக்கு குமிரி புட்டுக்கும்
ஏய், பயங்கரமா வலிக்குதாமா? தலை என்னாச்சு?
நீங்க போச்சு.
தலை வீங்கி போச்சா? காலையில போகும்போது காஞ்சிபுரம் ஜிஹெச் போயிடு. டாக்டர் பார்த்த சாரதி இருப்பார், பார்த்த சாரதி ஒரு சக்தி குத்தி போட்டுக்கோ. ஓ, உள்ள போட போடு.
உனக்காக காத்திருந்தேன். உனக்காக காத்திருந்தேன். ஆன மச்சான் பலகாலமா புண்ணியத்தை
குறைத்தீரத்தான்
போட ஆசையெல்லாம்
நிறைவேறத்தான்
அந்த
எனக்கு காமணி எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த நொடிக்காக உயிர்.
பாத்து வேண்டாம், பணம் வரமா
ஒதுக்கி வரத்தால ஒதுக்கி மரமே பிளாக்ல வாங்குற மாதிரியே ஓரலையே எப்படியே
டேய், நாம் விரைந்து வருகிறோம், அவன் பறந்து செல்கிறான்.
மாடிக்க என்ன பண்ணீங்க?
யாரு யார் கொடுத்தது?
கொடுத்தாங்களா யாரும்?
கஷ்டப்படணும் தான் கொடுப்பாங்க.
அப்ப நான் கஷ்டமே படல.
சும்மா இல்லை. யாரா சொல்றது? புறப்படவன் யாருன்னு பார்க்கலாம்.
சரியான கூட்டு செட்டாடி.
நூறாண்டு கால நம்பர் புகழ் வாழ். நூறாண்டு கால நம்பர் புகழ் வாழ்.
போல் வாழணும், துணையாகணும்,
உலகத்துக்கு என்னடா
எனக்கு அரசனா,
நீ இருக்கும் இடமெல்லாம்
எனக்கு புருஷனா. என் பத்தாவரி வீட்டவுன்னா எங்களுக்கு
ஆஹா, அண்ணன் ஒருத்தவன் வந்து விட்டோம். இப்போது தண்ணி எடுத்து கொண்டு செல்ல வேண்டும். எனக்காக இந்த வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார்.
ஏய்,
ஏய், எங்க அம்மா சப்ப, அம்மால வாடி சப்ப.
ஏய் மகனே, உலக ஓரமாக இவன் தான் சென்றாளா?
என்ன அழகுன்னு பார்த்தாயா?
அழகாக இருக்கிறாளே.
அடிய போட்டி
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்தபடிக்கு போட்டுக்கின மடக்கி
அடியாய் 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 அடியா.
பொண்ணு கிட்டவாடி எனக்கு நீ தான் ஜோடி, நீ வேணா போடி சிலுக்கு சுமிதவா சிலுத்துக்கிற.
என்ன இது?
ஒரு ஆர்வ கோளாறு
காலை எங்க வைக்கிறேன்? காலை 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 எங்க வைக்கிறேன்?
பொம்பளை முன்னாடி அடிக்காத எப்படியா போய் அடிக்காத
என் தலைமையில இருக்கு தலை.
என்ன நினைப்பா என்ன பார்த்து? ஓ my God.
அப்படியே முடிய அப்படியே முறுக்கி விட்டாரு. அஜித் வெடி அஜித் போய் யாரு கேளு.
இந்த பொட்டாபர குளக்கரையில அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார். இப்பேற்பட்ட அழகான உருவத்தை இதற்கு முன்பாக பார்த்தது கிடையாது.
ஏய்,
ஊன் சொல்றியா பாப்பா? அம்மா எப்படியா போய் அவனும் போக மாட்டான், போறவனும் விட மாட்டான். ரொம்ப பெஜாராக்குது மச்சவங்க. நம்ம
என்ன பண்ணாங்க?
ஊன் சொல்றியா பாப்பா? ஊன் சொல்றியா?
ஏய், அப்படியே ஊர் சொல்ற என்ன பண்ற நீ?
பின்னாடி போய் போன் நம்பர் வாங்கணும்.
ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை
தெரியுமா? அவள் யார்? எந்த நாடு?
கேக்குறேன்டா பாடு, கேக்குறேன் பாரு, கேக்குறேன் பாரு, பாரு.
அவள் யார்? நாடு? அவள் பெயர் என்ன? பாய் யாரோ?
குளிர்தா இதான் யூஸ் பண்ணிக்க. வேற யாரும் கேட்டா கொடுக்க மாட்டேன்.
இந்த பொற்றாபர குளக்கரையில இப்பேற்பட்ட அழகான உருவத்தை பார்த்தது கிடையாது. அழகாக கம்பன் காணாத காவியம்.
ஏய், நான் என்ன
உம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அர்த்த நம்ம பெருமை சொல்லிங்கிற. ஏய் ஏய் பாப்பா,
டேய், யார பார்த்து பாப்பானே? அட போனா முட்டை துண்ண பொட்ட உன்னை வெண்டை காப்புற மாதிரி புட்டு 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 புட்டு.
உம்மால ரொம்ப புடாத, சோனா வெண்டக்கா தாங்க மாட்டேன், சும்மா வைக்காத. வாலாஜாபாத் பஜார் நேத்து ரோடு. ஏய், இத பாத்தியா?
யார் அவன்?
என்ன கதை மேல நாய் உக்காந்து
கேளு கேளு.
எஜமான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் சிரிக்காதடா.
அவர் வீரம் என்ன, அவர் தீரம் என்ன, அவர்
விவேகம் என்ன?
சீர்வதில சிங்க குட்டி, துள்ளுவதில மான் குட்டி, பாய்வதில புலி குட்டி. உம்மால தீனி துன்றத்துல பண்ணி குட்டி. சுருக்கமா சொல்ல போனா எங்க ஐயா அவர் ஒரு பொட்டரை
யாருடா?
பேட்டை பேட்டை லாஸ் பேட்டை லாஸ் பேட்டை.
கிதிரிப்பேட்டை கிதிரிப்பேட்டை ரவுடி ஐயா. வடி கலங்கும். எதுக்கு வந்துக்கிற தெரியுமா?
எதற்கு?
உத வாங்கி போவோம்.
டேய், யாரப்பா சொல்ற?
உதை கொடுப்பதற்காக. இது வரைக்கும் நாங்க வாங்கி பழக்கம் இல்லை, கொடுத்து
நாங்களும் வாங்கி பழக்கம் இல்லை.
கொடுத்துதான் பழக்கம்.
அவங்க வாங்கி தான் பழக்கம்.
பிரமாதமா புடுங்களுடாது.
ஏடா
வாடான்ற போடான்ற
ஏய், தொடாம பேசு. எனக்கு ஆடவைகள் பிடிக்கவே பிடிக்காதுடா. டேய், அது மட்டுமல்ல, இந்த மாதிரி களமாக்குற பசங்களை பார்த்தா எனக்கு
நீங்க போட்டுருவோம். நம்மள இந்த அடர்ந்த பொட்டாமர குளக்கரையிலே உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது. நம்மால என்ன ஒன்னாலும் பண்ண முடியும்.
ஏய், அது வேற யார்கிட்ட சொல்லு, யார்கிட்ட சொல்ல
கட்டி பிடித்து ஒரே ஒரு முத்தம், ஒன்லி ஒன்லி உம்மால ஒரு டென்ஷன்.
கொடுக்க முடியும். No kiss me. No touch me.
ஏய் வாடி உம்மால மாமாவை டென்ஷன் பத்தாதவா.
ஏய் ஏய்
ஏய் ஒரு டப்பா டப்பா
ஏய், நோ டப்பங் டப்பா.
ஒரு அடி முடியாது. உண்மையாக தப்ப கூப்பிடாங்க போய் தப்ப தன்னந்தானி ஒன்னும் பண்ணல.
மாமா இவ பக்கத்து.
ஐயோ, அடக்க நினைக்கிறேன் முடியவில்லை.
அத்தாசானா
மாமி சாணம் தேவடியா மாறி நான் அத்தை சாணம்
அவ யாரு, அவ பேரு போய் கேள்றானாக்கா தன்னந்தனி புண்டாச்சி நிக்கிறாங்க. நேரப்பா கேள்.
நல்லா இருக்கிறாடியே,
நல்லா இருக்குதுடா.
வேற சொல்ல முடியாது.
டேய், முடியாது போடண்டாடா.
அம்மா பாமா இல்ல,
ஏய், அவள் பெயரை கேட்காம இந்த இடத்தை விட்டு நகர கூட கேள மேல.
உம்மா அடிக்கிற அடியில இந்த ஊத்துக்காலிலே அரைப்படி மூத்திரம் பேசிப்பேன்.
நீதுடா
காயில எங்கன்னா போய் வேற சொல்ல முடியாத.
முடியாது.
முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. அடிக்கிற அடியில நம்ம பேர் வந்து கத்தன முடியும்.
பேர் கேட்டா
உம்மால பேரு
என் பேர்
உம்மால பேரு உம்மால
என் பேர்
சூத்த கீசில் வச்சு
ஏய் ஏய் யாரவா
பார்க்காத மச்சான்.
மச்சான்
பார்த்துக்க.
அது போகட்டும். அவ பேரை சொன்ன கேட்டியா?
கேட்டேன்.
அவ சொன்னாலா? அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
என் பேர் தெரியல.
தெரியல. ஆமா, உன் பெயர் என்ன?
ஏப்பா
மூடு வாய, மூடா வாய, மூடா வாய. பேரை சொல்றா. உன் பேர் என்ன?
ஏப்பா
மூடு வாய, மூடு வாய. டேய், உன் பேரு சொல்றா.
ஏப்பா வாய மூட்டு சூத்தாரியா சொல்லுவாங்க.
மூடா வாய. அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாய மூடுனா பேரை எப்படி சொல்லுவாங்க?
ஆண்டா
ஒழுங்கா போய் கேள்போ.
டேய் நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா. அவன் நல்லா குடுக்குறான், நல்லா வாங்குற.
உம்மால இப்ப நான் கொடுப்பேன். காத்துக்கிறேன். வேற முக்கியம். ஒரு மலரை தேடி ஒரு வண்டு
எதற்காக வரும்?
இதற்காக வரும்.
எதற்காக மயிர் புழுக்கத்துக்கு வரும்? ஒரு அழகான மலர்
இந்த வண்டு
எதற்காக வந்திருக்கிறது?
அது நீ வண்டு கிடையாது, நீ வெள்ளை பண்ணி.
ஆமா, பெரியாண்டு ஒரு கோயிலுக்கு விட்டுக்கிற பண்ணி.
டேய் டேய், என்ன கேட்டவள?
ஒரு மலரை தேடி ஒரு வண்டு
எதற்காக வரும்? அவளை கேட்ட அவளுக்கு என்ன தெரியும்? ஒரு மலரை தேடி வண்டி எதுக்காக வரும்?
எதற்காக வரும்?
மலரில் உள்ள தேனை.
இது வண்டு மாதிரி தேடி வெறி புட்ட நாய் மாதிரி. வா,
மலரில் உள்ள தேனை அருந்துவதற்காக, அருந்துவதற்காக.
அது கருவண்டு, நான் பொன் வண்டு. உனக்கு என்ன வண்டு வேண்டும்?
அது கருப்பு பண்ணி, நீ வெள்ளை பண்ணி.
என்ன பொண்ணு தெரியுமா? ஏய், விளையாட்டு விளையாக முடிந்துவிடும்.
டேய் சொல்ல முடியாது, போடா உள்ள.
சரி, சொல்ல தேவையில்ல, போடுவா.
ஏய்
வராங்க.
உம்மால ஒரு 5 நிமிஷம் ஒண்ணு சாப்பிட்ட மனுஷன் நான்.
இனிமேல் இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது. ஒரு வார விடுமுறை.
என்ன அம்சத்துக்கு என்ன பண்ண போறேன்?
வெங்காயம் வெட்ட போறேன்.
தோலாவது உரிக்கிற
போ, வராத போ. உள்ள போய் ஓய்வு சீக்கிரம் போடாவலா.
மச்சான், உனக்கு விவரம் பத்தாதுடா.
ஏன் எடுக்கா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து
உள்ள போ, வராத.
மாமா,
என்னடி என்ன
டேய் போடா உள்ள, போடான்றன.
உள்ள நான் போனமா? என்ன சொல்ற?
ஏய் போட மாமா,
ஏய், என்னம்மா? என்ன என்ன இல்லையா?
போடான்றன. டேய் போடா உள்ள மாமா.
பூஜா மாமாவா? தப்பு நடிக்கிறார் அந்த மாமாவா?
மாமா
எப்படியா மோன நம்மள இறங்கி நவுத்துடா. நாங்க வெங்காயம் வெட்டத்துக்கு வந்துக்கிறோம்.
யாருங்க? யாரு? மாமா
பின்னாடி வைக்காத, ஏன்னா துணியெல்லாம் கிழிக்கிட்டு போது போது அண்ணா நான் கேக்குறானுங்க பாரு. பின்னாடி யாரும் வைக்க.
ஏ, பாப்பல.
ஏய் பூஜா பூஜா
மாமா மாமா
யாரா
டேய், போடா போல. மாமா, I love you மாமா.
உம்மால டூ லவ் முண்டே. டேய் வாடி உள்ள போ. முதல் முறையாக I love you சொல்லிருக்கிறேன்.
மாமாடு கூப்பிட்டு
அடிமானே
மானே தேனே கட்டிப்புடி மாமா தோல தொட்டுக்கடி.
பையன் வேற பாக்க என்ன புடிச்சுக்கிறா உண்மையாவா? மாமான்னு கூப்பிட்டேன். ஐடி அந்த மத்திய படுத்துக்கலாம். அம்மா நானும் நின்னுக்கணும் காப்பாடு பத்துக்கலாம். வா இந்த பாடு கோடியா நின்னுங்கிறான். என்னடா
நான் என்ன சொன்னேன், என்ன செய்யறவள
அம்மால மாமாக்கு லவ் கவ்வுது.
கூடாது.
உண்ட தேங்காய் மூடி.
மாமா, ஆகாயத்தில் பூ பறிக்க, அந்தமான் கொடி பிடிக்க, மன்னன்
ஐயோயோ, ரூம்ல கிளாஸ் எடுத்தாங்களா? இதெல்லாம் ரூம்ல கிளாஸ் எடுத்தாங்களா? ஆகாயத்தில் பூப்பறிக்க அந்த மாடல கொடை புடிச்சா.
காதலுக்கு பொருள் தந்த கவியரசி நீயே, என் காதலை தீர்த்து வைத்த காவியம் நீயே.
ஐயோ, எவ்வளோ முண்டை என்னமா பேசுற?
அத பாருங்க, பைபாஸ்
பைபாஸ்ல சுத்துறதுலயே
<laughs>
அடடா அழகாகுது. திரும்ப எப்படியா பையன் டீ குடிச்சிட்டு உள்ள உக்காடுறானா? மச்சாங்க வாடா டேய். சத்தியமா காலில் விழுந்து உங்க ஆயா தாலி உதவும்.
2 மாசம் ஆச்சு மச்சான்.
2 மாசம் ஆச்சு டேய் மச்சான், இதெல்லாம் விட்டு விட்றாடி மச்சான். நீ என்ன கேட்டாலும் செய்யற மச்சான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிருந்தா அழுறி போடுவேன். எனக்கு மைக்கு பிடிக்க தெரியாதுப்பா. இப்படின்னா என்ன கதை?
ஏய், ஒரு மைய பிடிச்சு நடப்ப.
மடையன் தேவத்தல உனக்கு
அவன் என்ன நினைப்பான்? என்னை பொட்டன்னு நினைக்க மாட்டான்.
கிடையாது.
ஆமா இரு, எனக்கு பயம் இருக்குது.
உன்னை பத்தி எனக்கு தெரிந்து விட்டது.
போய் வா. உள்ள உள்ள வச்சுக்கிற பையில போ.
இருக்கக்கூடாது. போ, உள்ள போ.
ஏ பையனை அனுப்பத்தான் காட்டியும். வா வா வா, நீ போவாத, வா வா.
பாட்டு பாடு, பாட்டு பாடு.
அன்பு அழகு. ஐயோ ரேசு குதிரை மறிக்கிற. நான் நம்மளால தான் ஓட்ட முடியல.
ஏண்டா?
ஏய் அப்ப ஓட்டிட்டு வரேன்.
ஏய், அவர் பார்க்க தாத்தா மாதிரி இருக்காரு. அவரு
உம்மால தாத்தா வேற தாத்தா. அழகு, உனது கண்ணும் அழகு.
ஆஹா.
உன் கண்ணில் இருக்கும் மூளை அதை விட அழகு.
சொல்றா சொல்றா சொல்றா.
ஒட்டச்சு பத்திரம் பாரு. அவன் கலகுறான். ஆந்திராவில லாரி ஓட்டுறான். உனது மூக்கு அழகு.
எடா
யாரு மாமா அவ?
மச்சான், என் ஸ்பீடை குறைக்காத மச்சான். மச்சான் தயவு செய்து போ. என் நன்மையை பிடிச்சி போய் வா. பினிஷிங் சரி இருக்காது போ. அன்பு, உன் மூக்கு அழகு. உன் மூக்கில் இருக்கும் 30 நாள் சளி அதை விட அழகு. உனது பல்லு அழகு. அடடடடா, உன் பல்லு இருக்கும் 10 நாள் உடத்தை அழகு. அடட, பறந்திருக்கும் இந்த பாவக்கொடி அழகோ அழகு.
ஹை,
இதையெல்லாம் விட உனது தேங்காய் முடிகள் அழகு. நீயும் நானும் ஒன்று சேர்ந்தால் புதிய இனத்தை உருவாக்கலாம்.
அது ஒரு காலமும் நடக்காது. ஆல்ரெடி இனம் உருவாக்கப்பட்டது. எல்லாரும்
என்ன செய்வது?
என்ன செய்வது?
இயற்கையை வெறுத்து விட்டு இந்த செயற்கைக்காக உனக்காக கெஞ்சுகிறது.
ஆமா, உனக்கு என்னைக்குமே இயற்கை கிடைக்காது.
இந்த செயற்கைக்காக இங்க செத்து போலாமா?
இயற்கை மட்டும்தான். ஆமா,
உன்னை பார்க்க பார்க்க அளவற்ற கடலை விட்டு அலைகள் பிரிந்தால் பிரியலாம், வானத்தை விட்டு நிலவு பிரிந்தால் பிரியலாம், இந்த டப்பாவை விட்டு இந்த கலைதேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்,
பார்க்க பார்க்க அப்படிங்க அது ஒரு காலமும் நடக்காது.
இடியாப்பத்தை விட்டு இட்லி உண்டா பிரிந்தாலும் உன்னை விட்டு நான் பிரிவதாக கட்டிடும். அடி யாவூட்டி மண்டையில எப்படியா பையன் மாற்ற நாட்டுக்கு வந்து
ஐயா, யாருங்க நீங்க? எந்த நாடு? உங்களுடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா?
யார்?
இதோ தெரிகிறது மகேந்திரபுரி நாடு.
ஆமா, ஆஹா.
இந்நாட்டு அமைச்சர் எனது பெயர் கருணாக. கருணாகம்.
ஐயோ, என்ன அமைச்சரா? அமைச்சரை தெரியாக தவறாக பேசிவிட்டு என்னை மன்னித்து.
மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பொற்றமலை குலத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
இங்கு தான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொத்தாமர குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
ஐயா,
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை. எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிட்டவில்லை.
வாங்க தெரியும்.
இந்த இடத்திலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால் நான் சொல்ற மாதிரி கேட்டா போதும்.
சொல்லுங்க.
ஏங்க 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 எப்படியா உங்கள்கிட்ட நல்லா பேசுங்க.
ஏங்க ஏங்க ஏங்க
ஏங்க நல்லா நல்லா உன்னை எதிர்பார்க்கறேன். ஏங்க ஏங்க
ஏங்க
அம்மால மாடு சென்னைக்கு வர ஆரம்பிச்சு. ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
ஏங்க, நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, கேட்ட விட்டு வரா.
போய் கேளு கேளு. மச்சான் மச்சான் எஸ் என்ன
ஏங்க ஏங்க ஏங்க, நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? நோ.
நாளை பேர எடுத்துட்டு மச்சான் நீ. ஐயோ என்னவோ நினைச்சேன், வாரி அடிச்சுச்சு. அடுத்த வார்த்தை அப்படின்னா நீ என்ன பொட்டியா?
ஏங்க, அப்பனா நீங்க பொட்டையா?
Yes, yes.
அப்பா இங்கிலீஷ் கத்துக்கணும். என்ன எல்லாம் சிரிக்கிறாங்க என்ன பார்த்து?
பொறாம தனத்துக்கு இங்கிலீஷ் பேசுறது பொறாம.
எல்லாம் சிரிக்கிறாங்க.
ஐயோ, அமெரிக்காக்கார கெட்ட மச்சான்.
இங்கிலீஷ் கத்துக்கணும்.
உங்க அம்மா, எங்க அம்மா செத்து அடி தேவடியா முண்டை.
உங்க அம்மா
அவங்க அம்மா, அவங்க அம்மா அவனை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாங்களா?
உங்க அம்மா
கரெக்டா போய் கேளு, நல்லா சத்தமா கேளு.
ஏங்க உங்க அம்மா உன்னை ஒருத்தருக்கு தான் பெத்தாங்களா?
நோ,
வாரி அடிச்சுட்ட மச்சான்.
இங்கிலீஷ் சொல்லிட்டு கம்பெனி வேலை
அவன் அவன் பணத்துக்கு எதையோ
ஏய், இங்கிலீஷ் கத்துக்கணும். நான் கரெக்டா சொல்லிட்டு கம்பெனி வேலை கிடைக்குமா எனக்கு?
அமெரிக்கா கம்பெனி, அமெரிக்கா கம்பெனிக்கு தான். இந்த கம்பெனில யாரும் எடுக்க மாட்டாங்க. நீ பேசுற இங்கிலீஷ் இங்க யாருக்கும் புரியாது.